வணக்கம். Energy Time நேயர்கள் அனைவருமே மிக சிறப்பா இருப்பீங்க. நம்மளுடைய வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே தீர்வுகள் முழுமையா இருக்கு. அது எங்க இருக்கு, எப்படி இருக்கு, இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம பதில் காண போறோம். மிக முக்கியமா பாத்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புல உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறையவே இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல காலங்கள் மாற மாற, நேரங்கள் மாற மாற நம்மளுடைய உணவு முறைகளும் பழக்க வழக்கங்களுமே அதிகமா மாற்றமா தான் இருக்கு. இந்த மாற்றத்தினால ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மிக அதிகமா நம்ம வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். பெண்களுக்கு உண்டான பிரச்சனைகளா இருக்கட்டும், ஆண்களுக்கு உண்டான பிரச்சனைகளா இருக்கட்டும், குழந்தைகளுக்கு உண்டான பிரச்சனைகளா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம எனர்ஜி டைம்ல நிறைய வீடியோஸ் நீங்க வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸா பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். நிறைய பேர் அதை பார்த்துட்டு கால் பண்ணியிருக்கீங்க. உங்க அனைவருக்குமே மிக்க நன்றி. ஏன்னா இப்ப இன்னைக்கு நம்மளுடைய வர்மா மாஸ்டர் நம்ம கூட இருந்து இருக்காரு. சோ அவர்கிட்ட நிறைய கேள்விகள் வந்து கேட்க போறோம். வர்ம கலைனா என்ன? சோ இந்த வர்மக்கலை எப்படி உருவானது? இந்த வர்மக்கலை பாயிண்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்றீங்க, அது மூலியமா எப்படி தீர்வுகள் காண முடியும்? என்னென்ன பிரச்சனைக்கு தீர்வுகள் காண முடியும்? இது நம்மளால வந்து கத்துக்க முடியுமா? இதுல ஆஹ் நம்ம மாஸ்டருடைய அனுபவங்கள் என்ன? சோ அதை தவிர வரக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் என்ன மாதிரி எப்படிப்பட்ட தீர்வுகள் கண்டிருக்காங்க, அந்த அனுபவங்களை பத்தி நம்ம சேனல்ல பேச போறோம். எப்பயுமே நம்ம சேனலை நீங்க தொடர்ந்து பார்க்கணும். உங்களுக்கு வீடியோ வரும்போது அதோடைய ஆஹ் டிசைன்ஸோ அல்லது அதோடைய கேள்விகளோ இல்லை அதோடைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பா ஆஸ் யூஷுவல் எல்லாரும் சொல்றதுதான், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த விஷயத்த நீங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ தெரிஞ்சவங்களுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ யாருக்காவது ஒருத்தருக்கு இது கண்டிப்பா தேவைப்படும் இல்லையா? அதனால நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் கேட்க போறோம். நம்மளுடைய வர்மா மாஸ்டர் வந்திருக்காரு, அவரை பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மாஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் உங்களுடைய பெயர், உங்களை பத்தி சில வார்த்தைகள் எங்களுக்கு வந்து சொல்லுங்க.
வர்மா மாஸ்டர் உமாசங்கர். நான் வந்து சேலத்தில் இருக்கேன். நான் இந்த கலையை நான் வந்து ரொம்ப இஷ்டப்பட்டு பிரியப்பட்டு தான் செஞ்சிட்டு இருக்கேன். இதை ஏன் கற்றுக்கிற சுச்சுவேஷன் வந்தது அப்படின்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு பதினேழு வருஷமா குழந்தைங்க இல்லை. என்னுடைய தேடலுக்கு நான் இதை ரெண்டாயிரத்தி ஏழுல நான் இதை கற்றுக்கிட்டேன் நான்.
ஓ,
சரிங்களா? அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பதினேழு வருஷம் கழிச்சு தான் குழந்தை பிறந்தது.
ம்,
பத்து வருஷமா நானும் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கேன் இந்த வர்மக்கலையை பற்றி.
போராடி இருக்கேன்.
யாரும் இதை பற்றி பெருசாக அக்கறை பண்ணல.
ம்.
எனக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு சில அங்கீகாரம் கிடைச்சது.
ம். ஓ.
அது மூலியமா ஒரு பெரிய விஐபி ஒரு சந்திரிக்கிற சந்திரிக்கிற வாய்ப்பு கிடைக்கும் போது, உங்களுக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு நீங்க ஏன் சும்மா இருக்கீங்க, நீங்க வாங்க வந்து ஃபீல்டில் ஏதாச்சும் ஒன்று செய்யுங்க, மக்களுக்கு ஏதாச்சும் நல்லது பண்ணுங்க அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்துக்கோசரம் அவரு நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அனுப்புனதுனால நான் வேற பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ம். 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 ஓ. ம்ஹும்.
சும்மா ஒரு தற்செயலா ஒரு ஜாலியா ஓப்பன் பண்ணதான் இது.
என்ன பிசினஸ் பண்ணீங்க நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து வெள்ளி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓகே, உங்களுடைய குடும்ப பூர்வீகம் வெள்ளி பிசினஸ்.
பூர்வீகம் வந்து வெள்ளி பிஸ்னஸ்ஸு.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் இதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு விஐபி அனுப்புனதுனால நான் சும்மா இருந்தாலும் அவரு ஆள் அனுப்பி ஆள் அனுப்பி எனக்கு வந்து சும்மா ஒரு ஜாலியாக ஒரு டைம் பாஸ்க்கு ஆரம்பிச்சது தான் இது.
ஓ.
இப்போ நிறைய பேருக்கு நம்ம ரிசல்ட் கொடுக்கறதுனால இது ஒரு பெரிய மெயின் பிஸ்னஸ் ஆகி இப்போ நான் ஒரு ஆறு வருஷமா வந்து
ம். இல்ல, இது பிசினஸ் அப்படிங்கறத விட மக்களுக்கு மறுவாழ்வு நீங்க ஒரு சேவை
மக்களுக்கு சேவை, மறுவாழ்வு, இது நல்ல ரிசல்ட் கொடுக்கறதுனால நிறைய பேர் வர்றதுனால இது ஒரு ஃபுல் டைம் ஜாபாக நான் பண்ணிட்டு இருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே, நல்லபடியா இருக்கீங்க.
இப்போ நல்லபடியாக பண்ணிட்டு
சோ இத்தனை வருடங்கள் அப்படின்னும் போது உங்களோட லைஃப்ல நடந்த இந்த விஷயத்தை எங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிருந்தீங்க. சோ குழந்தை இது பிறந்ததுக்கு அப்புறமா தான் அப்படின்னு சொல்லிட்டு இதை உங்களுடைய குருமார்கள்ட்ட நீங்க கத்துக்கும் போது எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க? இது ஹண்ட்ரட் பர்சன்ட் முழுமையா வர்மக்கலை மூலியமா குணப்படுத்த முடியுமா?
கண்டிப்பா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு குருமார்கள் கிடையாது.
ம்ஹும்.
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு குருமார்கள்ட்ட நான் கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன்.
ஓ, ஓகே.
வர்மக்கலை ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அதுலேயே வர்மக்கலையில என்ன தடவுறதுன்னு ஒரு முறை இருக்கு.
ம்.
தொக்கண முறைப்படி என்ன தடவுவாங்க, அது ஒருத்தர்கிட்ட, அது ரெண்டு பேர்த்திட்ட கற்றுக்கிட்டேன்.
ஓ.
ரெண்டாயிரத்தி ஏழுல ஒருத்தர்கிட்ட, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஒருத்தர்கிட்ட.
ம்ஹும்.
சரிங்களா? ஒரு சித்தர் வந்து நான் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணெய் தேய்க்கிற முறையை அவர் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்ஹும்.
நாங்கள் வந்து சதுரகிரியில சதுரகிரி மலை ஏறி போய் எல்லாருமே கால் வலியில அவர் அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
எல்லாருமே பண்ணிட்டு போயிட்டாங்க. நான் ஒரு ரெண்டு மணி நேரம் அங்கே அவர் போய் அவர் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஓ.
அவர் வந்து அந்த குரு வந்து என்கிட்ட கேட்டாரு, என்னப்பா இதை கத்துக்கணும்னு உனக்கு ஆசையா இருக்கு அப்படின்ட்டு.
ம். ம்.
சத்தியமா குரு கத்துக்கிறேன்னு சொன்னதுனால அவர் அந்த முறையை எனக்கு சதுரகிரியில கத்துக் கொடுத்தாரு.
ஓ, ரொம்ப பெரிய விஷயம்.
சரிங்களா? அந்த மாதிரி ஒரு குரு அது.
ம்.
அதுக்கு முன்னாடியே என்ன தேய்க்கிற முறை ரெண்டாயிரத்தி ஏழுல ஒரு குருமார் எனக்கு வந்து கற்றுக் கொடுத்தாரு.
ம்ஹும். உங்களுக்கு தெரியும். ஓகே.
அதோட கண்டினியூட்டி தான் அதை வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்தாரு.
ஓகே.
அப்படியே படிப்படியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல முத்திரைகள் கத்துக்கிட்டோம்.
ஓ.
முத்திரைகள் வந்து நிறைய விஷயம் இருக்கு. என்னுடைய குருக்கு வந்து ஒரு பதினாலாயிரம் முத்திரைகள் தெரியும்.
ம்.
எனக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறுல இருந்து ஐநூறு முத்திரைகள் தெரியும் எனக்கு.
தெரியும். ஓகே.
சரிங்களா? மொத்த முத்திரைகளோட கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் முத்திரைகள் இருக்கு.
ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் முத்திரைகள்.
நம்ம கோவில் சிலைகள் பூராமே முத்திரைகள் தான்.
ஓ, எஸ், ஆமா ஆமா.
என்னுடைய குரு குரு வந்து பாத்தீங்கன்னா எந்த புக்கையும் ரெஃபர் பண்ணாம ஒரு முத்திரை பிடிப்பார்.
ஓ.
கோவில் சிலை முன்னாடி உட்கார்ந்து ஒரு ரெண்டு மணி நேரம் தியானத்துல அந்த கோவில் சிலை என்ன வடிவத்துல இருக்கோ, அது எந்த முத்திரையில இருக்கோ, அது எதுக்கோசரம் செய்யுதோ அவர் அந்த ஞானத்துல புடிச்சு எங்களுக்கு சொல்லி தருவார்.
அந்த முத்திரை. ஓ. சொல்லி தருவாங்க.
அந்த கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா விடிகாத்தால மூணு மணி கிளாஸ் சில கோயிலுக்கு வர சொல்லி பண்ணுவார்.
ம்ஹும். ஓ, ஓகே ஓகே ஓகே.
அந்த மூணு மணி கிளாஸ் யாரும் வரமாட்டாங்க.
ஓ.
நாங்க வந்து ரெண்டு பேரும், என்னுடைய மனைவியும் நானும் அந்த கிளாஸுக்கும் காலையில குளிச்சுட்டு தான் போவோம்.
ஓ.
குளிச்சுட்டு போய் அஞ்சு நிமிஷம் லேட்டா வந்தாலும் வெளியில நிக்க வச்சுருவாரு. அந்த மாதிரி ஒரு குரு.
ஓ.
ஒரு பேனாவோ புஸ்தகமோ எடுத்துட்டு போய் ரெஃபர்லாம் பண்ண முடியாது. அவர் சொல்றதை கேட்கணும். எது நம்ம மைண்ட்ல படுதோ அதுதான் நிற்கும்.
ஓ, ஓகே.
அந்த மாதிரி ஒரு முத்திரையான கலையும் கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரிசையா ஒன்று ஒன்றா அதோட தொடர்ச்சியா வர்மக்கலையிலேருந்து எல்லாமே வந்து சிறப்பாக செஞ்சுட்டு ஒரு கோர்வையா நம்ம செஞ்சுக்கிட்டோம்.
ஓகே. ஓகே. இப்ப இத்தனை வருடங்கள்ல நீங்க எவ்வளவு பேரை குணமாக்கியிருப்பீங்க?
நான் வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாயிரத்துல இருந்து ஆறாயிரம் பேர் நானும் என் மனைவியும் ரெண்டு பேர் சேர்ந்து பார்த்துருப்போம்.
ம்.
சரிங்களா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் ரிசல்ட் இருக்கு.
எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ரிசல்ட்.
எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் மீதி ஏன் பாஞ்சு பர்சன்ட் ரிசல்ட் இல்லைன்னா அவங்க ஃபாலோ அப் இல்லாமல் இருப்பாங்க.
ம். ஆ, எஸ்.
ஃபாலோ அப் வந்து ரொம்ப தூரத்துல இருந்து வரவங்களா இருப்பாங்க. சில சிக்கல்கள், பொருளாதார சிக்கல், அவங்க உடம்பு ஒத்துழைக்காது. இதை நம்ம வர்மக்கலை கொடுக்கும்போது சில பாயிண்ட்ஸ் எல்லாம் வலிக்கும் அவங்களுக்கு.
ஓகே.
அந்த வலி தாங்க முடியாம இருக்கிறவங்களா இருக்காங்க. அவங்க வந்து டிஸ்கண்டினியூ பண்றதுனால நம்மளால ரிசல்ட் தர முடியாது.
தர முடியல. ஓகே. இப்ப இந்த வர்மக்கலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, இந்த வர்மம் அப்படின்னு கேள்விப்படும் போது இதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு.
ஆமா,
ஏன்னா ஆஹ் இப்ப நீங்க டக்குன்னு நம்ம ப்ரீவியஸா உட்காந்து பேசும்போது வர்மம்னு சொல்லும் போது சினிமால கேள்விப்பட்டிருப்போம். ஆஹ் வர்மமா, வர்ம மூலியமானா என்னடா இது அப்படிங்கிறது ஒரு யோசனை எனக்கு எனக்கே இருந்தது. சோ ஃபர்ஸ்ட் வர்மம்னா என்ன, வர்ம கலைனா என்ன, இந்த கலை மூலியமா எப்படி குணப்படுத்த முடியும், அதை பத்தின கேள்விகளுக்கு பதில்.
வர்மக்கலைன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எல்லாரும் சினிமா மூலியமா பாக்குற நெகட்டிவ் வர்மத்தை மட்டும்தான் வந்து பாக்குறாங்க.
எஸ் எஸ்.
இதே வர்ம புள்ளி தான் வேற விதமா இயக்கும் போது அது நெகட்டிவா இருக்கு. இதே மருத்துவத்துக்கான இயக்கும் போது அது பாசிட்டிவா இருக்குது.
ஆ. ம்.
பாசிட்டிவா செய்யும் போது நமக்கு புண்ணியம் கிடைக்கும்.
கண்டிப்பா.
நெகட்டிவா செய்யும் போது அந்த பாவம் கடைசி வரைக்கும் யார் சொல்லி கொடுத்தாங்களோ அது வரைக்கும் போய் சேரும். அதனால அந்த நெகட்டிவ் செய்யறத பத்தி நம்ம வந்து சொல்லணும்னு அவசியம் இல்லை. நெகட்டிவ் தற்காப்பு கலைன்னு சொல்றாங்க.
ம்.
ஒருத்தரை நம்ம அடிச்சு அவரை மயக்கம் வேலையை வைக்கிறது ஒண்ணும் அவ்வளவு பெரிய புண்ணியமான காரியம் கிடையாது.
ம்.
சரிங்களா? அது செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்ம ஒரு உயிரை காப்பாத்துறது மட்டுமே புண்ணியமான காரியம். அதனால என்கிட்ட வரவங்க நான் வந்து பாசிட்டிவ் வர்மத்தை மட்டும் தான் சொல்லி கொடுப்பேன்.
ம்.
என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல ரெண்டு பேர் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி.
ம்ஹும்.
அவங்க வந்து பணம் கட்டிட்டாங்க.
ம்ஹும்.
ஆனா வந்து நான் வர்மக்கலை சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னாலும் உக்காந்தவங்க எந்திரிச்சு நின்றுக்கிட்டு எனக்கு அடிமுறை தான் சார் வேணும்,
ம். ஓ ஓ ஓ ஓ.
நான் வந்து அடிமுறை சொல்லி கொடுக்கறது இல்லப்பா, எனக்கே தெரியாதுப்பா, முதல்ல சிலதான்ப்பா எனக்கு தெரியும்.
ம். ம்.
நான் வந்து பாசிட்டிவான மருத்துவம் சார்ந்த varmakkalai தான் நான் சொல்லி கொடுப்பேன்.
ம்.
அவங்க வந்து யங்ஸ்டர்ஸ், ஒரு முப்பது வயசுக்குள்ளதான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க வந்து விடாப்பிடியா ஒன்பதரை மணிக்கு ஆரம்பிச்ச கான்வர்சேஷன் பதினோரு மணி வரைக்கும் நின்றுகிட்டே பேசுறாங்களே தவிர அவங்க அதுல இருந்து கீழே இறங்கவே இல்லை.
ம். ஓ. சோ அவங்க வந்து மக்களை காப்பாத்தணும், அதான் மக்களை காப்பாத்துறதுக்கு உண்டானதை கத்துக்கல.
எனக்கு அடிமுறை தான் வேணும் அப்படின்ட்டு அவர் கடைசி வரைக்கும் பேசிட்டு என்னால முடியாதுப்பான்னு சொல்லி நான் திருப்பி தான் அனுப்புனேனே தவிர நான் ரொம்ப டென்ஷன் ஆகி அவங்க தயவு செஞ்சு ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க.
ஆ. ஓ. ஓ. ஓ.
ஒருத்தர் சென்னையில இருந்தும் ஒருத்தர் சின்ன சேலத்துல இருந்தும், தயவு செஞ்சு வீட்டுக்கு போங்கப்பான்னு திருப்பி அனுப்புனேன்.
ஆ.
அதனால வந்து நான் நெகட்டிவ்ஸ் நான் சொல்லி கொடுக்கறது இல்லை. எனக்கும் முதல்ல பெருசா தெரியாது, சில நெகட்டிவ்ஸ் தெரியும், அதான் நானும் யூஸ் பண்ணதில்லை, இது வரைக்கும் சொல்லி கொடுத்தது இல்லை. ஒன்லி பாசிட்டிவான வர்ம புள்ளி சொல்லிக் கொடுப்பேன், அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். அதை தாராளமா நீங்க கத்துக்கலாம்.
ஓகே. சோ இப்ப வர்மம்னா என்ன, வர்மக்கலை என்ன அப்படிங்கறத நம்ம வந்து தெரிஞ்சுட்டோம். வர்மக்கலை அப்படிங்கிறது ஆதி காலத்துல இருந்து இருக்கா? இது யார் மூலியமா நமக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும்? இப்ப இந்த புள்ளிகள் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல உடல்ல இருக்கக்கூடிய புள்ளிகளை வச்சுதான் நீங்க வர்மம் மூலியமா வந்து பண்றீங்க. சோ இது பண்றதுனால நம்ம உடம்புல வேற ஏதாவது பிரச்சனைகள் வருமா? இத பத்தி.
நீங்க கேட்குற கேள்வி கரெக்டான கேள்வி. வர்மம் வந்து பாத்தீங்கன்னா ஆதிகால முறைன்னு நீங்க சொல்றீங்க, அது ரொம்ப ஷார்ட்டு.
ம். ம்ஹும்.
இது யுகம் யுகத்துக்கு முன்னாடி இருக்கு, பல யுகங்களுக்கு முன்னாடி இருந்து இருக்கு.
ஓ ஓகே. ஆஹா.
இது எங்க ஆரம்பிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சிவனடியார் வந்து ஆஹ் அவங்களுடைய மனைவியார் பார்வதிக்கு சொல்லி கொடுத்து, பார்வதி நந்தியாருக்கு சொல்லி கொடுத்து, பார்வதி அம்மா வந்து முருகருக்கு சொல்லி கொடுத்து, முருகர் எல்லா சித்தர்களும் சொல்லி கொடுத்ததா வரலாறு.
ம்ஹும். ஓ.
சரிங்களா? ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு விதமா ஓலைச்சுவடி எழுதி வச்சிருக்காங்க.
ஓ ஓகே.
இப்ப நீங்க கேரளா சைட் போனீங்கன்னா நூத்தி நாலு வர்ம புள்ளி தான் சொல்லுவாங்க.
ம்.
அவர் அகத்தியர் மூலியமா அந்த வம்சாவளியா வந்தவங்களா இருப்பாங்க. நீங்க பழனிக்கு எல்லாம் கன்னியாகுமரி எல்லாம் போயிட்டீங்கன்னா போகர் மூலியமா சொல்லி கொடுப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதே நூத்தி நாலு தான், பேர் ஒண்ணு தான், இயக்க முறை வேற வேற இருக்கும்.
ம்.
இப்ப நான் வந்து கத்துக்கூட வர்ம புள்ளி பாத்தீங்கன்னா நேபாளிய முறைப்படி, திபேத்திய முறைப்படியான வர்ம புள்ளி
இல்ல, ஆக்சுவலி இந்த கேள்வி நான் கேட்கணும்னு இருந்தேன். ஏன்னா எஸ், ஏன்னா வர்மம் அப்படின்னும் போது நமக்கு எல்லாத்துக்கும் நினைவுக்கு வர்றதுக்கு கேரளா, கேரளா தான் நம்ம வந்து நினைவுக்கு வரும்.
நினைச்சுட்டீங்க. ஆமா, நீங்க ஏற்கனவே வந்து பல பேர் கேட்கிற கேள்வி அந்த கேரளா தான் சொல்லுவாங்க.
எஸ். எஸ்.
இது அப்படி கிடையாது. இது நேபாள் திபேத்திய முறைப்படி நான் கத்துக்கிட்ட முறை இது.
ஓ ஓகே.
இது என்னுடைய வம்சாவளி யாருன்னா பதஞ்சலி முனியும் மச்சமுனி அவர்களுடைய வம்சாவளிகள் இது.
ஓ ஓகே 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 ஓகே.
அதனால அந்த வர்மம் தான் சரி, இந்த வர்மம் தான் சரி நான் சொல்ல வரல.
இல்ல.
இயக்க முறைகள் மாறுபடும், பேர் ஒண்ணுதான், இயக்க முறை மாறுபடும். எங்க பார்த்தாலும் அவங்க செய்யற முறை அவங்களுடைய கத்துக்கிறது எங்க இருந்து கத்துக்கிட்டாங்களோ அதுபடி அவங்க செய்வாங்க. நான் கத்துக்கிட்டது வேற மாதிரி இருக்கும். என்னுடைய யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் நீங்க என்னுடைய வர்ம புள்ளி பாத்தீங்கன்னா இது டிஃப்ரெண்டா இருக்கும். வேறவங்களுக்கு வந்து வேற மாதிரி இருக்கும் இயக்க முறை.
ம்ஹும்.
எனது பாத்தீங்கன்னா ஒரு உதாரணம் சொல்ல போனா வைத்தியில இருபத்தி நாலு வர்ம புள்ளி இருக்கு.
ஓ.
இருபத்தி நாலுமே இருபத்தி நாலு விதமான இயக்க முறை.
ஓ ஓ.
ஒரே மாதிரி ஒண்ணு சுத்துற மாதிரி ஒண்ணு அழுத்துற மாதிரி எல்லாம் இருக்காது.
ஆ, இருபத்தி நாலு விதமா இருக்கக்கூடாது.
இருபத்தி நாலுமே இருபத்தி நாலு விதமான வைக்க முறை.
ஓ ஓ.
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸை விட நேரடி கிளாஸ்ல வந்து நம்ம சிறப்பா பக்கத்துல இருந்து முட்டி முட்டி உட்காந்து சொல்லி கொடுத்தாலே தப்பு பண்றாங்க.
ம்ஹும். எஸ்.
சரிங்களா? சில ரகசியம் எல்லாம் இருக்குது அதுல.
ம்.
அதெல்லாம் நீங்க வந்தீங்கன்னா கிளாஸ்ல ரொம்ப அற்புதமா எளிமையான முறையில உங்களுக்கு புரியிற பாஷையில என்னால கற்றுக் கொடுக்க முடியும்.
கத்துக்க முடியும். ஓகே, இப்ப வர்மக்கலை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல நீங்க வந்து தெரிஞ்சிருப்பீங்க. பட் நம்ம சேனல்ல பொறுத்த வரைக்கும் இதை எளிமையா எந்த பாஷையில கத்துக் கொடுக்க முடியுமோ அந்த பாஷையில வந்து கத்துக் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நீங்க நேரடியா வரும்போது அந்த பாயிண்ட்டுகள் சில ரகசியங்களை வந்து சொல்லி தரும் போதுதான் நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்ப வர்மக்கலை ஆஹ் அரைகுறையா நம்ம கத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனால நிறைய பின் விளைவுகளுமே வந்து இருக்கு இல்லையா?
ஆமா,
ஆஹ் ஏன்னா இப்போ ஒரு ஆசான் பண்றதுக்கும் அதை கத்துக்கிட்டு இருக்கக்கூடியவர்கள் பண்றதுக்குமே நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்கும்.
கண்டிப்பா
சோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல இதை கத்துக்கிறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகும், எத்தனை வருடங்கள் ஆகும், அல்லது எவ்வளவு நேரம் நம்ம இதுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்? இந்த மாதிரி வர்மக்கலை பண்ணும்போது நம்ம நார்மல் லைஃப்லயே வந்து இருக்கலாமா? அத பத்தி.
கண்டிப்பா. இப்ப கரெக்டான கேள்வி தான் கேட்டிருக்கீங்க. varmakkalai கத்துக்கிறது பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து சித்தர் முறைப்படி பாத்தீங்கன்னா பன்னெண்டு வருஷம் கோர்ஸ் இது.
ம் ம். அப்பா.
பன்னெண்டு வருஷம் கோர்ஸ்னா நீங்க பன்னெண்டு வருஷமும் நீங்க சிலபஸாவே எடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
ம் ம்.
அவங்களுக்கு குருமார்களுக்கு நம்ம சேவை செய்யணும்.
சேவை செய்யணும்.
அவங்க என்னைக்காவது ஒரு நாளைக்கு கூப்பிட்டுட்டு கிளாஸ் எடுப்பாங்க.
அப்படிதான் பன்னெண்டு வருஷம் போகுமே தவிர அது காலப்போக்கில் அப்படியே சுருங்கி சுருங்கி வந்து ஆறு மாசம் ஆச்சு.
ஓ.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாள்லயே கற்றுக் கொடுக்குறாங்க.
ஓ.
சரிங்களா? ஒரு அதை வந்து நூத்தி எண்பத்தி ரெண்டு வர்ம புள்ளி நம்ம கற்றுக் கொடுக்குறோம்.
ஓ.
அதுக்கான டைம் வந்து பாத்தீங்கன்னா முக்கால் மணி நேரத்துல அந்த வர்ம புள்ளியை நம்ம இயக்கிடலாம்.
ம்ஹும்.
அது ஃபுல்லா நம்ம கத்துக்கணும் அப்படின்னா இயக்க முறை வந்து ரெண்டு நாளா கத்துக்கலாம்.
ம்ஹும்.
ப்ராக்டிஸ் வந்து ஒரு மாசத்துல இருந்து மூணு மாசத்துல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம்.
ஓ.
அதுக்கான வழிமுறைகள் எல்லாமே நாங்கள் வந்து எப்படி அதை பண்ணணும், எப்படி அந்த இயக்க முறை பண்ணணும், என்ன மிஸ்டேக் பண்றாங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம வந்து பக்கத்துல இருந்து கையை வச்சு சொல்லிக் கொடுப்போம்.
ம். சொல்லிக் கொடுக்க முடியும்.
இது வந்து பத்து பேர் இருபது பேர் சேர்ந்த கிளாஸ் கிடையாது.
ஓகே. ம்ஹும்.
மிஞ்சி போனால் இண்டிவிஜுவல் கிளாஸ் தான். அதிகபட்சம் ஒரு மூணு பேர்ல இருந்து நாலு பேர் சேர்த்திக்கலாம்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பக்கத்துல இருந்து எவ்வளோ டவுட்ஸ் இருந்தாலும் எப்பயுமே அவங்க என் ஸ்டூடெண்ட் தான். ஒரு வாட்டி வந்துட்டாங்க அப்படின்னா அதோட முடிய போறதில்ல.
எஸ், கண்டிப்பா
இது உயிர் சம்பந்தப்பட்டது. அவங்க எப்ப வேணாலும் பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு கூட என்கிட்ட நீங்க டவுட் வரலாம், மறுபடியும் கிளாஸ்க்கு வரலாம். அதுக்கான சொல்யூஷனை நான் வந்து என்னால எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுப்பேன்.
சொல்லிக் கொடுப்பீங்க. ஓகே, தொடர்ந்து நம்மளுடைய வர்மா மாஸ்டர் கிட்ட நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். வர்ம கலைனா என்ன, எப்ப வந்தது, எப்படி வந்தது, இது எப்படி கத்துக்க முடியும் அப்படிங்கிறது. ஸோ இந்த எபிசோட்ல நீங்க பார்த்த எந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், மேலும் இதுக்கான தகவல் வேணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தொடர்ந்து அடுத்த எபிசோட்ல இன்னும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். நிறைய உங்களுக்காக காத்துட்டே இருக்கு, பார்க்கலாம்.
varmakkalai பயிற்சியும் மருத்துவமும். varmakkalai முழுமையான பாடமாக எங்களால் கற்றுக் கொடுக்கப்படும். இருநூற்று பதினெட்டு வர்ம புள்ளிகளுக்கும் ஏழு நிலைகளில் முழுமையான பயிற்சியை அளிக்கின்றோம். varmakkalai வாயிலாக மருத்துவம் அளிக்கின்றோம். நோய்களுக்கான மருத்துவ முறைகள் கற்பிக்கப்படும். தியான பயிற்சிகளை அளிக்கின்றோம். சீன திபெத்திய முறைப்படி varmakkalai பயிற்சி தனிப்பட்ட முறையில் அளிக்கப்படும். மருத்துவம் சார்ந்த பயிற்சிகளை மட்டுமே நாங்கள் அளிக்கின்றோம். தலை முதல் பாதம் வரை அனைத்து நோய்களையும் சரியாக்கும் பயிற்சிகளை நாங்கள் அளிக்கின்றோம். இது பாரம்பரிய மருத்துவம் மட்டுமே. வீட்டுக்கு ஒருவர் மரபு முறை மருத்துவ நன்மைகளை அறிவோம், தெளிவோம், நலம் பெறுவோம்.